நாணய உலக நண்பர்களுக்கும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சக்தி நாணயம் டிவி சேனலின் மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்களை கூறும் உங்கள் சக்தி உமா. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது சாதாரண வீடியோ இல்லைங்க. எல்லார்கிட்டையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு உயர்தரமான வீடியோன்னு நான் நினைக்கிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கு மட்டும் இல்லை, நாணய சேகரிப்பில் அக்கறை உள்ளவங்க எல்லாருக்கும் அனுப்புங்க. முக்கியமாக உங்கள் குழந்தைகளுக்கு இதை காட்டுங்க, சரிங்களா? அவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 3 100 ரூபா, சாரி 5 ரூபா நோட்டு ஒன்று, 1 ரூபா நோட்டு 2, இது மூணையும் பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இது விற்பனைக்கோ மற்ற விளம்பரத்துக்கோ இல்லை. இது முழுக்க முழுக்க நமக்காக, நம் குழந்தைகளுக்காக, நம் வரலாற்றை காப்ப நினைக்கும் அனைவருக்காகவும் இந்த வீடியோவை நான் போடுறேன். இந்த வீடியோவோட ஒரு நல்ல, எப்படி சொல்கிறது, இதுக்கு வரும் லைக்கு, சப்ஸ்கிரைப், வாழ்த்துக்கள் எல்லாத்தையுமே ஐயா சேது பெருமாள் அவர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணுறேன். இந்த வீடியோவே அவருக்கு தான், ஏன்னா அவர் கொடுத்த நோட்டுகள் தான் இது. நாம் வீடியோ பார்ப்போம் வாங்க. இது ஒரு 5 ரூபாய்ங்க. உங்களுக்கு இந்த நோட்டை பார்த்தாவே நல்லா தெரியும். 5 ரூபாய் நோட்டு. அநேகமாக நம்ம நாட்டில் அடிச்சிருக்கக்கூடிய, ஆர்பிஐ அடிச்சிருக்கக்கூடிய முதல் 5 ரூபாய் நோட்டுன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு நோட்டுகளை பற்றியெல்லாம் அவ்வளோவா தெரியல, இருந்தாலும் இதை பற்றி நாம் பேசணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை காட்டுறேன், பாருங்கள். இந்த நோட்டில் வருஷம் இல்லை, ஆனால் சார்ஜ் கிங் 6th படம் போட்டு இதில் எல்லாம் பாருங்கள், இதுக்குள்ளே எல்லாம் அவருடைய உருவம் தெரியுது. இந்த வெள்ளைக்குள்ளே நீரோட்டம் போன்ற இந்த உருவம் தெரியுது. இதே உருவம் இந்த பின்னாடியும் தெரியுதுங்க. இந்த 5ல் நீங்கள் இதில் வச்சு பார்த்தீங்கன்னா இவர் உருவம் தெரியுது, சரிங்களா? அவங்க லைட்டு இல்லை, லைட்டு இருந்திருந்தால் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த நோட்டை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இருங்க நாம் இந்த நோட்டுகளையும் பார்த்துட்டு அப்புறமா மொத்தமாக விவரம் பார்த்துக்கலாம், சரிங்களா? இதுவும் சார்ஜ் கிங் 6th தாங்க. இல்லை, இவரும் இவரும் ஒன்றா இருக்க முடியாதுங்கிறது என்னோடய எண்ணம். இவர் 5th, இவர் 6th. ஏன்னா இது 40ல் அடிச்சிருக்கக்கூடிய ஒரு நோட்டு, 1940.
பார்த்தீங்கன்னா இது சார்ஜ் கிங் சிக்ஸ்த்து. இவருடைய உருவம் இந்த வெள்ளை பாகத்தில் தெரியும். முன்னாடி பார்த்தாலும் தெரியும், பின்னாடி பார்த்தாலும் தெரியும். அதே மெத்தேடு தான் நம்ம நாட்டில் அடிச்சிருக்கக்கூடிய அனைத்து நோட்டுகள்லையும் இருக்கும். இருந்தாலும் ஆரம்பித்து வச்சது இவங்க தானே. பாருங்கள், இதுக்குள்ளே இந்த வட்டத்துக்குள்ளே அவங்களுடைய சீல் மாதிரி அடிச்சிருக்கக்கூடிய இந்த வட்டத்துக்குள்ளேயும் அந்த அவருடைய உருவம் நல்லா தெரியுங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இவைகளை பற்றியெல்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம். பாருங்கள். இது 1 ரூபா, இது 5 ரூபா, இது 1 ரூபா. இதையும் பாருங்கள். ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். 1869 அவர் நம்ம மகாத்மா காந்தியடிகள் பிறந்த வருஷம். அவர் இறந்தது 1948. இந்த வருஷங்கள் இது மட்டும்தான் வந்து இங்கே விவரமாக இருக்குது. மற்றபடி அடித்த வருஷமெல்லாம் இதில் இல்லை, நோட்டில் இல்லை. இது வந்து நம்ம இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு அடித்த நோட்டு. ரொம்ப நாள் கழித்து தான் இதையும் அடிச்சிருக்கிறாங்க. சரிங்க, இப்போ நாம் இந்த நோட்டுகளுடைய விவரத்தை பார்த்துருவோமா? இவைகளை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? நீங்கள் அவசியம் கமெண்ட்ஸில் சொல்லணும், தெரியுங்களா? இப்போது எனக்கு தெரிஞ்சதை சில விவரங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இது வந்து ஆங்கிலேயர்களால் நம்ம நாட்டு ஆளப்பட்டு நாம் அடிமைகளாக இருந்த காலகட்டத்தை நினைவு கூறும் இந்த நோட்டு கூறும் வரலாறு. இதைத்தாங்க நான் அடிக்கடி எல்லா வீடியோவிலையும் சொல்வேன், நாணயம் நமது வரலாறு அப்படின்னு. இந்த நோட்டுகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக எடுத்து பத்திரப்படுத்தி வைங்க. ஏன்னா இவைகளை பார்க்கும்போதெல்லாம் நாம் அடிமைப்பட்டு கிடந்த அந்த நாள் நமக்கு ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இன்னொரு முறை அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த நோட்டை நீங்கள் சேகரித்து வைங்க அப்படின்னு சொல்கிறேன், சரிங்களா? ஆனால் நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல. இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சது நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா?
இது நம்ம பாரத மாதா சுதந்திரம் அடைந்த பிறகு நமக்கு அடிக்கப்பட்ட, நம்ம நாட்டில் சுதந்திரமாக அடிக்கப்பட்ட நோட்டுகளில் ஒன்று. நம்ம மகாத்மா காந்தியடிகளை மறந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவருடைய உருவம் பொறித்த இந்த நோட்டு எப்பொழுதுமே நமக்கு பாதுகாப்பாக வச்சிருக்க வேண்டியது நம்ம கடமை. சரிங்களா? குழந்தைகளுக்கு இந்த வீடியோவை அவசியம் காட்டுங்க. ஏன்னா இது நாம் அடிமைப்பட்டு கிடந்ததின் அடையாளம், இது நாம் சுதந்திரம் பெற்றதுடைய அடையாளம். இது ரெண்டுமே நம்ம வசம் இருக்கணும். நமது வரலாற்றை சொல்லும் இந்த நாணயங்களை நீங்கள் சேகரிக்க ஆசைப்படுங்க, விற்க நினைக்காதீங்க தயவு செஞ்சு. சரிங்களா? இது கண்டிப்பாக நாணய சேகரிப்பாளர்கள்ட்ட ஒவ்வொன்றாவது இருக்கும். அவங்கெல்லாம் இந்த நோக்கத்தில் தான் சேகரிக்கிறாங்க. புரியுதுங்களா? நீங்கள் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க, உங்கள் குழந்தைகளுக்கு பார்க்க சொல்லி கொடுங்க. இந்த நோட்டுகள் ஒருவேளை அவங்க கையிலையும் சிக்கலாம், யாரும் உங்கள் குழந்தைகள் கையிலையும் வரலாம். ஏன்னா அவங்கெல்லாம் ஸ்கூலில் படிக்கிறவங்க, அவங்க ஆசிரியர்கள், பெரிய தலைவர்கள், சமூக நலவாதிகள், அரசியல்வாதிகள், இப்படி பல பேர் அவங்க பள்ளிகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க இந்த மாதிரியான ஒரு பரிசு பொருட்களை கண்டிப்பாக குழந்தைகளுக்கு தருவாங்க. அப்படி தரும்போது இதனுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அருமை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நாணயங்களை பற்றி, அதை சேகரிக்கிறத பற்றி சொல்லிக் கொடுங்க. சரிங்களா? சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடைசியாக ஒன்று சொல்கிறேங்க, முடிஞ்சால் இந்த வீடியோக்கு இந்த மாதிரியான நோட்டுகள் கிடைச்சா கண்டிப்பாக சேர்த்து வைங்க. நன்றி, வணக்கம்.